வணக்கம், thanigairajaram.
வணக்கம் ராஜாராம் சார். நம்ம பார்த்துட்டு இருக்க சைட்டோட நேம் என்ன சார்?
வணக்கம் மேம். நம்ம சைட் வந்து பாத்தீங்கன்னா கோமதி அம்மன் நகர் மேடம் இது.
ஓகே சார். சார், எனக்கு இப்போ நான் பார்க்குறது இஎம்ஐ ஆஃபர் மாதிரி பார்க்குறேன் சார். இஎம்ஐல நமக்கு நீங்கள் கொடுப்பீங்களா சார்?
மேடம் இப்போ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் இருக்கு மேடம். ஒரு மூணு ஸ்கீமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ரேட்டு மேடம். செகண்ட் ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா. மூணாவது ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு. அதாவது ஒரு மூணு ஸ்கீம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துல முழு தொகை செலுத்தும் நபர்களுக்கு பத்திரப்பதிவு தனிப்பட்டா இலவசமா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஐநூத்தி ஐம்பது ரூபா ஸ்கீம்ல இருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டு ஒன் இயர் இஎம்ஐ கட்டலாம்.
ஒன் இயர்னா எவ்வளோ கட்டலாம் சார்?
மூணாவது ஸ்கீம் ஒன் இயர்னா நீங்க எவ்வளவு முடியுமோ கட்டிட்டு வாங்க மேடம். நாங்க வரையறை வைக்கல. இப்ப நாங்க யாருக்குமே வந்து வரையறைன்றது பிக்சேஷன்ன்றது கொடுக்கல.
சரிங்க சார்.
எவ்வளவு முடியுமோ நீங்க கட்டிட்டு வரலாம். இப்ப மூணாவது ஸ்கீம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஸ்கீம்ல பாதி அமௌண்ட் நீங்க கட்டணும். மனைக்குண்டான தொகையில பாதி அமௌண்ட்டை கட்டிட்டு இரண்டு வருட இஎம்ஐ ஸ்கீம்ல கொடுக்குறோம். அந்த இரண்டு வருட இஎம்ஐ ஸ்கீம்ல மாசம் ஏழாயிரத்தி இரநூறுவா நீங்க கட்டலாம் மேடம். மாசம் ஏழாயிரத்தி இரநூறுபா.
இஎம்ஐ சார் எப்படி சார்?
இப்ப நீங்க பாதி அமௌண்ட் கட்டுறீங்களா மேடம்? மூணாவது ஸ்கீம்ல பாதி அமௌண்ட் கட்டுறதுனால ரிஜிஸ்ட்ரேஷனும் மட்டும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம்.
பட்டா வந்து நீங்க பே பண்ண பேமெண்ட் பண்ற மாதிரி வருதுங்க மேடம்.
டிடிசிபி அப்ரூவ்டா சார் இது?
இது வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு மேடம் இது.
Okay sir, okay, thank you sir.
ஆ, கண்டிப்பா மேடம். ஏதாவது உங்களுக்கு இப்போ நீங்க டவுட் எதனா இருக்குங்கன்னா சைட்டை பத்தி எப்படி வரணும், ஆக்சஸ் எப்படி இருக்கு, தண்ணியை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல விவசாயம் போயிட்டு இருக்கு மேடம். அந்த விவசாயம் தான் நம்மளுடைய ஏரியாவோட தண்ணி வளத்தை சொல்லும். செகண்டு, இப்போ நம்ம இந்த சைட்டுக்கு எப்படி வரணும்னா டூ வர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொன்னேரியில இருந்து பதிமூணு கிலோமீட்டர்ல நம்ம சைட் அமைஞ்சிருக்கு மேடம். அது இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா டூ வர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தான் நம்ம சைட்டு. பேருந்துகள் செல்லக்கூடிய ப்ராஜெக்ட். ஆப்போசிட்ல வீடுகள் இருக்கிறனால நீங்க உடனே வீடு கட்டலாம். இப்போ இஎம்ஐ ஸ்கீம்னு கிடையாது. இஎம்ஐ ஸ்கீம்ன்றது நாங்க நடுத்தர மக்களும் இஎம்ஐல வாங்கணுன்றதுக்காக இஎம்ஐ ஸ்கீம் கொண்டு வந்தோம். இப்போ நீங்க ரெடி கேஷ்ல பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனும் பட்டாவும் ஃப்ரீ பண்ணி கொடுக்க பண்ணக்கூடிய ஒரு ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கனால நீங்க தாராளமா நீங்க இந்த இடத்த வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணலாம் மேடம். உங்க குழந்தைக்காகவும் உங்களோட எதிர்காலத்திற்காகவும் இந்த இடத்த நீங்க கண்டிப்பா நீங்க வாங்கி போடலாம்.
ஓகே, நன்றி ராஜாராம் சார்.
ரொம்ப நன்றி மேடம். நீங்க இவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டீங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கண்டிப்பா தொடர்பு கொண்டு ஃபேமிலியோட வந்து விசிட் வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் பொன்னேரி வெப்பத்தூர் சைட்ல இருந்து பக்கத்தில், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது தான் நம்ம போட்டிங் ஏரியாங்க. அதாவது அண்ணாமலைச்சேரி போட்டிங் ஏரியான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ப்ரைவேட், அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட்டாக வந்து போட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, ஒரு ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கக்கூடிய சைட்டு தான் நம்மளுடைய வெப்பத்தூர் சைட்டுங்க. இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம் சைட்டு மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். நீங்களே பாருங்கள், பேக்கில் பாருங்கள்.
மாதம் இருபது இன்று ஞாயிற்றுக்கிழமை. ராகு காலம் மதியம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று.